பேகிரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISANKAR அவர்கள். ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்ல.
எதிர்கட்சி தலைவரா இருக்கிற காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களோட இரட்டை குடியுரிமை அந்த வழக்குல ஒரு மாசத்துக்குள்ள அரசு வந்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த இரட்டை குடியுரிமை அந்த பிரச்சனை என்ன, இந்த வழக்கு யாரு போட்டது, இது எந்த நிலுவையில இப்ப இருக்கு?
சார், இரட்டை குடியுரிமை அப்படிங்கிறது section 9 of citizenship act sir. அந்த section 9 of citizenship act பிரகாரம் ஒரு இந்திய குடிமகன் இந்தியன் சிட்டிசனாக தான் இருக்க முடியும். வேற இவர் வந்து இப்போ அமெரிக்கால இருக்காங்க, அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்னு ஆயிட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க இந்தியன் சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆகிவிடும். அதாவது டியூவல் சிட்டிசன்ஷிப், இரட்டை குடியுரிமை அப்படிங்கிறது கிடையாது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இது article 84 of the constitution என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு இந்தியாவில் இந்தியன் சிட்டிசன் மட்டும்தான் இந்தியன் பார்லிமெண்ட்லேயோ இல்லை அசம்பிளியில சட்டசபையிலையோ எம்பியாவோ எம்எல்ஏவோ இருக்க முடியும் அப்படிங்கிறது article 84 of the constitution. So அப்போ இந்தியன் குடிமகன் அப்படின்னா யாருன்னா இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். இவர் வேற ஏதாவது கண்ட்ரியில சிட்டிசன்ஷிப் இருந்தால் இவர் இந்தியன் சிட்டிசனாக ஆட்டோமேட்டிக்கா இந்தியன் குடியுரிமை விட்டு கேன்சல் ஆயிடும். இதுதான் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 9 சொல்றது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே இந்த கேஸ் வந்து முன்னாடியே சுப்பிரமணியன் சுவாமி வந்து 2014-15 இந்த ராகுல் காந்தியை பற்றி ஒரு இது கொண்டு வந்திருக்கார். என்ன அப்படின்னா, அவர் ராகுல் காந்தியை முதல் முதல்ல பார்லிமெண்ட்ல எம்பி ஆனது 2004ல சார். 2004ல இருந்து இன்னி வரைக்கும் தொடர்ந்து ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கார். இவர் 2003ல நீங்க பார்த்தீங்கன்னா யூகேல ஒரு கம்பெனி இருக்கு. அந்த யூகே கம்பெனி அதனுடைய ரெக்கார்ட்ஸ்ல rahul Gandhi one of the directors அப்படின்னு போட்டு அந்த யூகே கம்பெனியில இருக்கு அப்படின்னு 2003 இதுல பத்திரிகையெல்லாம் சொல்லிருக்காங்க. ஆனால் இது வந்து 4-5 வருஷம் கழித்து 2007-8 அந்த யூகே கம்பெனியை டிசால்வ் பண்ணி விட்டார்கள். அதை டோட்டலி வூண்ட் அப் அந்த கம்பெனி. இதை சுப்பிரமணியம் சாமி எடுத்திருக்கார். அவர் வந்து சொல்லிருக்கார், அதாவது 2019 இதை கோர்ட்லையும் கேஸ போட்டிருக்கார். ராகுல் காந்தி இரட்டை குடியுரிமை கொண்டவர், ராகுல் காந்தி பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் யூகே குடியுரிமை பெற்றுள்ளவர். அதனால எப்ப அவர் யூகே குடியுரிமை பெற்றிருக்கிறாரோ, யூகே பாஸ்போர்ட் வைத்திருக்கிறாரோ, ஆட்டோமேட்டிக்கா அவர் இந்தியன் குடிமகனாக இருப்பதற்கு தகுதியை இழந்து விடுகிறார். அதனால் இவருடைய இந்திய குடிமகன் தகுதியை இழந்த உடனே இவர் இந்தியன் பார்லிமெண்ட்ல எம்பியா இருப்பதற்கும் தகுதியை இழந்து விடுகிறார் அப்படின்னு இவர் 2019லயே ஒரு கேஸை போட்டிருக்கார் இவர் சுப்பிரமணிய சுவாமி. இப்போ 2021-22 பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகால சிஷிர்,
இல்ல, எந்த அடிப்படையில அவர் இரட்டை குடியுரிமை வந்து ராகுல் காந்தி அவர்கள் பெற்றிருக்காருங்கிற என்ன ஆதாரம்?
அதான் அவர் சொன்னேன், நான் இப்ப சொன்னேன் சார், பிரிட்டிஷ் இதுல 2003 ஒரு கம்பெனி இருந்திருக்கு. அந்த கம்பெனியில ராகுல் காந்தி டைரக்டர் அப்படின்னு அந்த கம்பெனி ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல இருந்தது. அதுக்கப்புறம் 4 வருடம் கழித்து 5 வருடம் கழித்து அதை ஊண்ட பண்ணி விட்டார்கள். ராகுல் காந்தி சிட்டிசன் அப்படின்னா பிரிட்டிஷ் யூகே சிட்டிசன் அதுல போட்டிருக்கு அப்படின்னா அப்ப இவர் யூகே பாஸ்போர்ட் ஹோல்டர் தானே. அதனால இவர் எப்ப யூகே பாஸ்போர்ட் ஹோல்டரோ இவர் யூகே குடிமகன். அவர் யூகே குடிமகனாக இருந்தால் இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 9 பிரகாரம் ஆட்டோமேட்டிக்கா இந்திய குடிமகனாக இருப்பதனுடைய தகுதியை இழந்து விடுகிறார் அப்படின்னு இதுதான் முன்னாடி சொன்னேன் இதுல. ஓகே, இது வந்து சுப்பிரமணிய சுவாமி சொல்றார். ஸோ சுப்பிரமணிய சுவாமி இதுக்கு ஆதாரம் எல்லாம் கொடுத்தாரா? யூகே பாஸ்போர்ட் இவர் வச்சிருக்காரா? இவர் என்னென்ன கம்பெனில அங்க டைரக்டரா இருந்தார், ஆதாரம் எல்லாம் கொடுத்தாரா? அப்படி இப்படின்னு பார்த்தால் நான் இது வரைக்கும் தேடின வரைக்கும் சுப்பிரமணிய சுவாமி இந்த ஆதாரம் கொடுத்தார் அந்த ஆதாரம் கொடுத்தார் அப்படின்னு இல்லை. மேபி அவர் கொடுத்திருக்கலாம், நான் தேடின வரைக்கும் கூகுளில் சர்ச் பண்ணதுல இல்லை. ஆனால் இப்ப 2022 நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விக்னேஷ் சிஷீர் அப்படின்னு கர்நாடகால ஒரு லாயர், அவர் வந்து அதை தவிர அவர் என்னன்னா பிஜேபி ஒர்க்கர். அவர் 2022 கோர்ட்ல கர்நாடகா ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கு. அதுல என்ன பண்றார், ராகுல் காந்தி இரட்டை குடியுரிமை வைத்திருக்கிறார், அவர் British citizen, British passport holder. இதை வந்து எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட இருக்கு. நான் முக்கால்வாசி டீட்டெயில் யூகே கவர்மெண்ட் அவங்களுக்கு டைரக்டா மெயில் அனுப்பிச்சு வாங்கியிருக்கிறேன். சில டீட்டெயில்ஸ் யூகே கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பியாண்ட் இது சில இதெல்லாம் கேட்கும் பொழுது நாங்கள் இதை பத்தி டைரக்டா எதுவும் உங்களுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிருக்கார். எனக்கு கொடுத்த இந்த தகவல்கள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இவர் இரட்டை குடியுரிமை பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ போட்டார். SSN சர்மான்னு ஒருத்தர், அவரு இதை வந்து அக்னால் என்டார்ஸ் பண்றார்,
ஓ, அவர் வந்து அங்க இருக்க யூகே அரசாங்கத்திட்டே வாங்கியிருக்காரு ஆதாரங்கள்லாம், இவர் என்ன ஏதுன்னு.
வாங்கியிருக்கேன் அப்படின்னு வாங்கியிருக்கேன் அப்படின்னு விக்னேஷ் சிஷிர் சொல்லியிருக்கார். ஒரு கோர்ட்ல போய் இவர் இந்த மாதிரி ஃபைல் பண்றார் அப்படின்னா, ஒரு அபிடவிட்டோ ஏதோ ஃபைல் பண்றார் அப்படின்னா போய் சொல்ல முடியாது. உங்ககிட்ட டாக்குமெண்ட் எதுவும் இல்லாம கொடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ இவர் எங்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கு. I can very well prove rahul Gandhi British passport holder, our UK citizenship வச்சிருக்கார் அப்படின்னு ப்ரூவ் பண்ண முடியுங்கிற எண்ணத்தில் தான் இவர் வந்து கோர்ட்ல, அலகாபாத் கோர்ட்ல இருக்குது. உடனே அலகாபாத் கோர்ட் என்ன பண்ணிருக்காங்க? ஆனால் இதுல முன்னாடி இன்னும் சில இதை நம்ம பார்க்கணும். 2014 ஜூலைல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சில இந்தியன் டயஸ்போரோ அப்படின்னா வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள், இந்த இந்தியன் டயஸ்போரா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பெட்டிஷன் PIL போட்டிருக்காங்க. அதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எங்களுக்கு இரட்டை குடியுரிமை, நாங்களே வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், எங்களுக்கு இரட்டை குடியுரிமை வேணும்னு கேட்டிருக்காங்க. ஜூலை 2024 அப்போ ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, டெல்லி ஹைகோர்ட், இல்லை இதை வந்து நாங்க கோர்ட்டு முடிவு பண்ண முடியாது, இது பார்லிமெண்ட் தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை 2014 ஜூலைல டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. எந்த பெட்டிஷனு? இரட்டை குடியுரிமை. அதிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, இந்திய குடிமகன் இரட்டை குடியுரிமை வைத்திருக்க முடியாது அப்படின்னு தெரிகிறது. இப்போ விக்னேஷ் சிஷிர் ஆர்குமெண்ட் அப்படி பார்த்தால் rahul Gandhi Indian parliament MP, Indian citizen, ஆனால் அவர் யூகே சிட்டிசனாகவும் இருக்கிறார், எல்லா டீட்டெயிலும் எங்கிட்ட இருக்கு அப்படின்னு இருக்கார். இப்ப இதை பேஸ் பண்ணியும் சுப்பிரமணிய சுவாமி 2019 பேஸ் பண்ணியும் அந்த வழக்கையும் வைத்து இப்ப அலகாபாத் ஹைகோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உங்களுடைய ஃபைண்டிங்ஸ் என்ன, உங்களுக்கு இன்னிலேருந்து நீங்க ரிப்ளை கொடுங்க, எங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுக்கணும்னா நீங்க என்ன ஆக்ஷன் இது மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கு, இதை நீங்க ப்ராசஸ் பண்றீங்களா? ஆனா இவங்க November 29, 2024 அதுல வரும்பொழுதே ஹைகோர்ட் கேட்குறாங்க. அப்ப இவங்க சொல்லிருக்காங்க, யாரு? யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரி, இல்ல இந்த மாதிரி வந்திருக்கு, நாங்க அதை we are looking into that, பார்த்துட்டு இருக்கோம், ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ரெக்வஸ்ட்டை, அதாவது இவர் இரட்டை குடியுரிமை வைத்திருக்கிறார் இல்லையா என்று பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு மார்ச் 2025 இப்ப அலகாபாத் ஹைகோர்ட் மறுபடியும் எடுத்துட்டாங்க. இதை எடுத்துட்டு நாங்க முன்னாடியே உங்ககிட்ட கேட்டிருக்கோம், இப்ப மறுபடியும்
இல்ல இதுல இந்த வழக்கு இதுல ராகுல் காந்தி தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது, அவர் என்ன மாதிரியான வாதங்கள் முன்வைக்கிறாரு?
இன்னும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இதுல எந்த வித வாதம் டிஃபென்ஸ் கொண்டு வரவில்லை.
நான் படித்த இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ராகுல் காந்தி எந்தவித டிஃபென்ஸும் கொண்டு வரவில்லை இதுவரைக்கும். ஸோ இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எதனால டிலே பண்றான்னு எனக்கு புரியல. அதாவது உங்ககிட்ட எல்லா டேட்டாவும் இருக்கும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கும். உங்களுக்கு இந்த எதிர்கட்சியா தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி மேல இவங்க கொண்டு வராங்க, இருக்கு இல்லைன்னு சொல்லிடுங்க. ஒரு டேட்டா உங்ககிட்ட இருக்குன்னா அதை நீங்க ப்ராசஸ் பண்றதுக்கு 2 மாசம், 3 மாசம், 4 மாசம் ஆகுமா? இப்ப அலகாபாத் ஹைகோர்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் 2 மாசம் டைம் கேட்டாங்க. 2 மாசம் டைம் கேட்டாங்க. அலகாபாத் ஹைகோர்ட் சொன்னாங்க முடியாது, உங்களுக்கு 4 வாரம் டைம் கொடுக்குறேன். இந்த 4 வாரத்துக்குள்ள நீங்க உங்ககிட்ட இருக்க டேட்டாலாம் வச்சு எங்களுக்கு வெங்கடேஷ் செசி அந்த சுப்பிரமணிய சுவாமி இவங்க 2 பேருக்கும் போட்டு இருக்க பெட்டிஷனை பத்தி இதனுடைய உண்மை நிலையை எங்களுக்கு நீங்க சொல்லணும். ராகுல் காந்தி இரட்டை குடியுரிமை பெற்றவரா, ராகுல் காந்தி பிரிட்டிஷ் சிட்டிசனா, அதை பத்தி உங்களுக்கு டாக்குமெண்ட் இருக்கா, ஏதாவது தெரியுமா ராகுல் காந்தி, இதை பத்தி நீங்க சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அலகாபாத் நாங்க கோர்ட்டு முடிவெடுக்க முடியும் இந்த கேஸ்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க இன்னும் ஒரு 4 வாரம் டைம் கொடுத்ததுனால அனதர் 4 வீக்ஸ் இருக்கு. என்ன இவங்க சொல்ல போறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லா இந்தியாவுமே பார்த்துட்டு இருக்கு. என்ன கொஸ்டின் என்ன அப்படின்னா, முன்னாடி கேட்டது சார், உங்ககிட்ட டேட்டா இருக்கா இல்லையா? டேட்டா இருக்குன்னா எஸ், இவருடைய பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் நம்பர் தான் பிரிட்டிஷ்.
இல்ல, இது வந்து லாஸ்ட்ல எப்படி சோனியா காந்தி அவர்கள் வந்து வெற்றி பெற்றப்ப இவர் வந்து இந்திய குடியுரிமை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பிரதமர் பதவி வந்து வராம போனதோ அந்த மாதிரியான இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா பிஜேபி? இல்ல யூகே தரப்புல இருந்து நீங்க சொல்ற மாதிரியே வந்து யூகே தரப்புல இருந்து அரசாங்கம் இன்னும் கொடுக்கப்படாம இருக்கலாம்ல?
இதை தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லணும் இல்லையா? நீங்க யூகே கவர்மெண்ட்டை கேட்டிருக்கீங்களா? உங்க கவுண்டர் பார்ட்டை கேட்டிருக்கீங்களா? ஏன்னா கவுண்டர் பார்ட்டை கேட்கும்போது கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுங்க சார். இவர் வந்து எங்க இந்தியன் எம்பி. நாங்க கேட்கறது எல்லாமே என்னன்னா, 2003 எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் பிரகாரம், நான் சொல்றதெல்லாம் பேப்பரை படிச்சு சொல்றேன். 2003 ஒரு பிரிட்டிஷ் கம்பெனி, அந்த யூகே எஸ்டாப்ளிஷ் பண்ண கம்பெனியில ராகுல் காந்தி ஒன் ஆஃப் the டைரக்டர்ஸும் போட்டிருக்காங்க. அந்த ராகுல் காந்திங்கிறது யாரு? எங்க இந்தியாவில எம்பியா இருக்கிற அந்த ராகுல் காந்தி தானா? வேற ராகுல் காந்தி யூகேல இருக்காரா? இல்ல இவர் வேற ஒருத்தரா? அவருடைய பாஸ்போர்ட் நம்பர் என்ன? அவர் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டர் தானா? அவருடைய ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன? அவருடைய ஃபாதர் யாரு? அவருடைய மதர் யாரு? அவங்களுக்கு சிப்ளிங்ஸ் உண்டா? இதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் இருக்கும். இவர் எப்ப வந்து பிரிட்டிஷ்க்கு வந்தாரு, என்னில இருந்து பிரிட்டிஷ் சிட்டிசன், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இருக்கும். இவர் இந்தியன் சிட்டிசன் ஆல்சோவா? இந்தியா பாஸ்போர்ட் இருக்கா? அவருடைய கேஒய்சி சார், எல்லா இடத்துலையும் கேஒய்சின்னு ஒரு கன்செப்ட் உண்டு சார். நீங்க வந்து இந்த ராகுல் காந்தி இந்த கம்பெனில யாரு? இல்ல சார், இது கம்பெனி ஊண்டப் ஆயிடுது. ஊண்டப் ஆகட்டும், 2007 8ல கண்டு கம்பெனியை வைண்ட் அப் பண்ணிட்டாங்க. ஆகட்டும் சார், அந்த வைண்ட் அப் பண்ண கம்பெனியுடைய இன்ஃபர்மேஷன் அதில் ராகுல் காந்தின்னு ஒருத்தர் இருந்தாரா அதை சொல்லுங்க. சரி வேண்டாம் விடுங்க. இப்போ நாங்க சொல்ற ராகுல் காந்தி எம்பி, இவருடைய mother Sonia Gandhi, father ex prime minister Rajiv Gandhi அவர்கள், இவருடைய இதான் இவங்க பேரண்ட் வுட். இதை வச்சு நீங்க சொல்லுங்க, இந்த ராகுல் காந்தி இவர் பிரிட்டிஷ் சிட்டிசனா? இவருக்கு பிரிட்டிஷ்லயும் யூகே பாஸ்போர்ட் இருக்கா? இருக்குன்னா என்னிலேருந்து இவர் யூஎஸ் சிட்டிசன், யூகே சிட்டிசன்? அந்த டீட்டெயில் எங்களுக்கு கொடுங்க. இதை எந்த ஒரு கவர்மெண்ட்டும் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. முடியாதுன்னு சொன்னா நீங்க அதுக்கப்புறம் கண்ட்ரி டு கண்ட்ரி எடுங்க, பிஎம் பிஎம் பேசுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு சொல்லணும், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்க கேட்டிருக்கோம் யூகே கவர்மெண்ட்ல இருந்து, இதுக்கு எங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வரவில்லை, ஆர் கேட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்துருது, அந்த இன்ஃபர்மேஷன் நாங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ராசஸ் பண்றீங்களா? என்ன ப்ராசஸ் பண்றீங்க? இன்ஃபர்மேஷன் வந்துருது, அது என்ன ப்ராசஸ் பண்றீங்க? கோர்ட்டு கேட்கும் அடுத்தது. ஓகேவா? ஸோ எங்களை ப்ராசஸ் பண்ணி இன்னொரு 15 நாள் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓகே, டேக் it. ஆனால் ball is in central government court, இந்த கோர்ட் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட். நீங்க எஸ் நோன்னு சொல்லுங்க. இந்த கேஸ் சுப்பிரமணிய சுவாமி போட்டது 2019 2020ல இருந்து இருக்கு. அப்பயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உள்ள வந்திருக்கும். நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கேஸ் இவ்வளவு தூரம் இருக்கிறச்சு, நீங்க சொல்லுங்க சார், இல்ல ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இன்கன்வீனியன்ஸ் இருக்கா சொல்லுங்க. இந்த கேஸை பத்தி பேசுவதற்கு, உண்மைத்தன்மையை விளக்குவதற்கு வேற ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லைன்னா
ஆனா இது பெரிய சிக்கல் உண்டாகுமா ராகுல் காந்தி அவர்கள் சப்போஸ் நீங்க சொல்ற மாதிரி இன்கேஸ் இந்த வழக்குல இல்ல அப்படி எதுவுமே இல்ல இரட்டை குடியுரிமை அப்படின்னா ஓகே, பட் இருக்கு இரட்டை குடியுரிமை பெற்றிருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆதாரம் சிக்கினா இது என்ன மாதிரியான பாதிப்புகள் ராகுல் காந்திக்கு அமையும்?
ஆட்டோமேட்டிக்கலி ஆமாங்க, அவர் குடியுரிமை இருக்கு, இவர் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டர் அப்படின்னு சொன்னாலே, இல்ல முன்னாடி இருந்தார் ஒரு பீரியட் இருக்குன்னு வச்சுங்க, இவர் 2004ல இருந்து எம்பி இந்தியாவில் 2010 வரைக்கும் இருந்தார். அவர் 2007 அந்த கம்பெனி சொன்னேன் இல்லையா, அதை வைண்ட் அப் பண்ற வரைக்கும் இருந்தார். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்த யூகே சிட்டிசன்ஷிப் சரண்டர் பண்ணியாச்சு, 2007 வரைக்கும் இருந்தார், இல்ல 2000 வரைக்கும் இருந்தார், அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா நீங்க 2004ல இருந்தா நீங்க இவர் ஓகே. ஆனா சரண்டர் பண்ணியாச்சுன்னா கேஸ் எப்படி போகும் அப்படின்னா, சார் இவர் இப்ப சிட்டிசன் இல்லை சார், ஆனால் 2007 வரைக்கும் சிட்டிசனா இருந்திருக்கார். இது ஒரு சினாரியோ சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் சினாரியோ சார், இவர் பிகே பிரிட்டிஷ் சிட்டிசனாவே இல்லை சார், கிடையாது, இதெல்லாம் தவறான information. So UK government எங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. இவர் மேல ஒரு இதுவும் இல்லை சார், இவர் யூகே சிட்டிசனே கிடையாது. Okay, no issue. இது சினாரியோ 1. சினாரியோ 2 சார், 2000 வரைக்கும், 2000 வருஷம், 2000 வரைக்கும் இவர் யூகே சிட்டிசனா இருந்தார். ஆனா அதுக்கப்புறம் சிட்டிசன்ஷிப்பை சரண்டர் பண்ணிட்டார் அப்படின்னு வருது. அப்போ இவர் 2000 வரைக்கும் இருந்திருக்கார், இந்தியன் சிட்டிசனாகவும் இருந்திருக்கார் அப்படின்னால் இந்த கேஸை எப்படி கொண்டு போறது? இதை சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட் இவங்க தான் டிசைட் பண்ணணும். ஓகேவா? சினாரியோ 3, 2007 வரைக்கும் சிட்டிசனா இருந்தார், யூகே சிட்டிசன். எதுக்காக சொல்றேன்னா அந்த கம்பெனியை பத்தி கொண்டு வர உள்ள. சினாரியோ 3, 2007 வரைக்கும் சிட்டிசனா இருந்தார். என்ன சிட்டிசன்? அவர் 2003 யூகே கம்பெனி பிரகாரம், டாக்குமெண்ட் பிரகாரம் ராகுல் காந்தின்னு ஒருத்தர் டைரக்டராக இருந்தார். அந்த கம்பெனி 2007 2008 வைண்ட் அப் பண்ணிட்டாங்க. உடனே இவர் யூகே சிட்டிசன்ஷிப்பையும் சரண்டர் பண்ணிட்டார். இது சினாரியோ 3ல என்ன இஷ்யூ வரும்னா, அப்ப 2004 இவர் பார்லிமெண்ட் எம்பி, 2004ல இருந்து 2009 வரைக்கும் பார்லிமெண்ட் எம்பி. அப்ப அந்த பார்லிமெண்ட்
இவங்க ஆட்சி தானே அப்ப வேற யூபி அரசாங்கம் ஆட்சி தான்.
இவங்க ஆட்சி தான் யூபிஏ. ஆமா, அப்போ அந்த 2004 2009 பார்லிமெண்ட் எம்பியா இருந்தது கேன்சல் ஆகும். ஏன்னா யூகே சிட்டிசன்ஷிப்பா இருக்கும்போது இந்தியன் சிட்டிசனா இருக்க முடியாது. அப்ப கேன்சல் பண்ணணும் என்னங்கிறத கோர்ட் அகைன் கோர்ட் டிசைட் பண்ணும். ஹைகோர்ட்டு போகும், சுப்ரீம் கோர்ட் போகும். எவ்வளவு வருஷம் ஆகும் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா இவ்வளவு கேஸ் நடந்துட்டு இருக்கு. சினாரியோ 4, 2007க்கு அப்புறம் இவர் வந்து 2014 வரைக்கும் இருந்தார், அப்புறம் கேன்சல் பண்ணார். ஆர் அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணார்னா அடுத்த சினாரியோ. ஸோ நீங்க இருந்தார், கேன்சல் பண்ணார், 2004ல இருந்து இந்த 2025 வரைக்கும் இவர் பார்லிமெண்ட் எம்பியா இருக்கார். இந்த பீரியட்ல எப்ப இவர் யூகே சிட்டிசனா இருந்து சரண்டர் பண்ணாலும் இல்லை இன்னி வரைக்கும் கண்டினியூ பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்கா இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை இவர் இழந்து விடுகிறார். இந்திய குடிமகன் ஸ்டேட்டஸை இழந்து விட்டால் இவர் எம்பியாக இருப்பதற்கு தகுதி இல்லாதவராக போய்விடுகிறார். ஆகவே இவர் ஆட்டோமேட்டிக்கா இவருடைய எம்பி பொசிஷன் டிசால்வ் ஆயிடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட் இதை இழுப்பாங்க. இழுப்பாங்கன்னா டியூ டு வேரியஸ் அவங்க இந்த ஷெட்யூல், ஓகே லிஸ்டிங் ஆகாது, அப்புறம் ஆகும், இப்புறம் ஆகும், இவன்கிட்ட கேட்கணும், அவங்ககிட்ட கேட்கணும், கான்ஸ்டிடியூஷன் எக்ஸ்பர்ட்ஸ்ட கேட்கணும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒண்ணு நிச்சயம், central government should decide, should come out. 4 வாரம் டைம் சார். ராகுல் காந்தி அந்த கேஸ் யூகேல இருந்து பர்டிகுலர்ஸ் வாங்கிட்டீங்களா வாங்கலையா? இவ்வளவு வருஷமா வாங்கலைன்னால் ஏன் வாங்கல? வாங்கிட்டீங்கன்னா வாங்கிட்டீங்க, என்ன பண்றீங்க, என்ன சொல்லிருக்காங்க, இதான் சொல்லிருக்காங்க. என்ன சிட்டிசன்ஷிப் இல்லை அவரு, very good, no issue at all, close issue, pending அந்த கேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க. நோ, அவர் சிட்டிசன்ஷிப் ஆகி இருந்தார் இந்த பீரியட்ல, scenario 1, scenario 2, scenario 3, scenario 4 எல்லாமே நான் சொன்னேன். அப்ப அந்த சினாரியோக்கு ஏற்றபடி உங்களுடைய ஆக்ஷன் எடுக்கும். ஆனால் நீங்க சரண்டர் பண்ணது சிட்டிசன்ஷிப் 2004க்கு அப்புறம் 2014க்கு அப்புறம்னால் எந்த பீரியட்ல நீங்க எம்பியா இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அந்த எம்பி இது கேன்சல் ஆகணும். இதை கோர்ட் will decide.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இது என்ன மாதிரி தீர்ப்புகள், ஏன்னா மத்திய அரசு கையில இருக்கு, விரைந்து இது நடவடிக்கை எடுத்தா இதுக்கான தீர்வும் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.